வணக்கம். இது பிரான்சிலிருந்து ஒலிபரப்பாகும் TRT தமிழொலியின் காலையொலிபரப்பான வணக்கம் தமிழொலியின் நிறைவாக தொடர்கின்றது. TRT தமிழொலியின் முதன்மை செய்திகள். முதன்மை செய்திகளுக்கான அனுசரணை வழங்குகின்றார்கள் பிரான்சில் உள்ள விடி கேஷ் அண்ட் கேரி விடி சூப்பர் ஸ்டோர் நிறுவனத்தினர். சாசல் கார்ஷ்லா கோணேசில் அமைந்துள்ள விடி சூப்பர் ஸ்டோர் நிறுவனமானது வாகன தரிப்பிட வசதி கொண்ட நிறுவனமாகும். இரண்டாயிரத்தி முப்பதாம் ஆண்டுக்குள் இலங்கை ராணுவம் ஒரு லட்சமாகவும் இலங்கை கடற்படை நாற்பதினாயிரமாகவும் இலங்கை விமானப்படை பதினெண்ணாயிரமாகவும் மட்டுப்படுத்தப்படும் என்று ஜனாதிபதி அனுரகுமார திசநாயக்கா தெரிவித்திருக்கிறார். நீடிக்கப்பட்ட நிதி வசதி திட்டத்தின் கீழ் இலங்கைக்கு மேலும் முன்னூற்றி முப்பத்தி நான்கு மில்லியன் அமெரிக்க டாலரை உள்ளடக்கிய நான்காவது தவணைக்கான கடனுதவியை வழங்குவதற்கு சர்வதேச நாணய நிதியத்தின் நிறைவேற்று சபை தற்போது அங்கீகாரத்தை வழங்கியிருக்கிறது. ஃபெராரி உரிமம் உள்ள ஒருவர் எல்போட் உள்ளவர்களுடன் நேரத்தை செலவிடுவதில்லை என்று முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க தெரிவித்திருக்கிறார். அவரை மீண்டும் பாராளுமன்ற உறுப்பினராக செல்வீர்களா என்ற கேட்டபோது எல்போட் பாராளுமன்றத்தில் உறுப்பினராகும் எண்ணம் தனக்கு கிடையாது என்று அவர் குறிப்பிட்டார். புதிய சட்ட கட்டமைப்பின் மூலம் பயங்கரவாத தடை சட்டத்தை நீக்க அரசாங்கம் தற்போது தயாராக இருப்பதாக ஜனாதிபதி அனுரகுமார திசநாயக்கா தெரிவித்திருக்கிறார். அரசாங்கம் தற்போது விநியோகிக்கும் புதிய வெளிநாட்டு கடவுச்சீட்டில் பாரிய குறைபாடுகள் இருப்பதோடு பழைய கடவுச்சீட்டுக்கு செலவழித்ததை விட மேலதிகமாக ஆறாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொன்னூற்றி ஏழு ரூபாவை செலுத்த வேண்டியிருப்பதாக முஜிபுர் ரஹ்மான் பாராளுமன்றத்தில் நேற்று தெரிவித்திருந்தார். கடந்த காலங்களில் கொலைகளிலும் மற்றும் சூழ்ச்சிகளிலும் ஈடுபட்ட குழுக்களுக்கு அரசாங்கம் அஞ்சுகின்றதா என்ற சந்தேகங்கள் நிலவுவதாக இலங்கை தமிழரசுக் கட்சியின் உறுப்பினர் சாணக்கியன் நேற்று சபையில் தெரிவித்தார். நாட்டின் பாதுகாப்புக்கும் பொதுமக்களின் பாதுகாப்புக்காக அர்ப்பணிப்புடன் செயற்படும் போலீஸ் திணைக்களத்தின் தேவைப்பாடுகளை பூர்த்தி செய்து கொடுக்க அரசாங்கம் நடவடிக்கை எடுக்க இருக்கிறது. தமிழ் மொழி மூலமான உறுப்பினர்களை போலீஸ் சேவையில் இணைத்துக் கொள்ளவும் அரசாங்கம் நடவடிக்கை எடுத்து வருவதாக தேசிய ஒருமைப்பாடு பிரதி அமைச்சர் முனிஸ் முளப்பர் தெரிவித்தார். யாழ்ப்பாண போதனா வைத்தியசாலையின் கிளினிக் சேவைகள் இன்று முதல் வழமை போல் இயங்கும் என்று தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. இலங்கை பெட்ரோலிய கூட்டுத்தாபனம் இதுவரை பெற்று வந்த மூன்று சதவீத தள்ளுபடியை ரத்து செய்யும் முடிவை திரும்பப் பெறாவிட்டால் நாடு முழுவதும் எரிபொருள் பற்றாக்குறை ஏற்படக்கூடும் என்று பெட்ரோலிய விநியோகஸ்தர்கள் சங்கம் தெரிவித்திருக்கிறது. இலங்கையில் எரிபொருளுக்கு தட்டுப்பாடு ஏற்படாதென்றும் பொதுமக்கள் இதனால் பதற்றமடைய வேண்டாம் என்று இலங்கை பெட்ரோலிய கூட்டுத்தாபனத்தின் தலைவர் ராஜகருண தெரிவித்திருக்கிறார்.
மலையத்துக்கான தொடருந்து சேவை பாதிப்படைந்துள்ளது. இங்குருவோயா கலபட பகுதிக்கிடையில் மரம் ஒன்று முறிந்து விழுந்ததாலும் ஆலியலவுக்கும் பதுளைக்கும் இடையிலான தொடருந்து பாதையில் மண்மேடு சரிந்ததாலும் தொடருந்து சேவை பாதிக்கப்பட்டிருப்பதாக தெரிவிக்கப்படுகிறது. முன்னாள் போலீஸ் மா அதிபர் தேசபந்து தென்னக்கோன் உட்பட ஆறு சந்த நபர்களை கைது செய்து நீதிமன்றில் முன்னிறுத்துமாறு மாத்தறை நீதிவான் நீதிமன்றம் நேற்று உத்தரவு பிறப்பித்துள்ளது. வத்தளையிலிருந்து லொரியொன்றை திருடி தப்பிச் சென்ற நபர் ஒருவர் கடுவல நகரத்தை கடந்து சென்று கொண்டிருந்த போது போலீசார் துப்பாக்கிச் சூடு நடத்தி அந்த நபரை கைது செய்திருக்கிறார்கள். சட்டவிரோதமாக கொண்டுவரப்பட்ட பத்து லட்சம் ரூபாய் பெறுமதியான லத்திரனியல் சிகரெட்டுகளுடன் வர்த்தகர் ஒருவர் கட்டுநாயக்கா விமான நிலையத்தில் வைத்து கட்டுநாயக்கா விமான போலீசாரால் இன்று காலை கைது செய்யப்பட்டார். இந்த வருடத்தின் கடந்த இரண்டு மாதங்களில் இஸ்ரேலில் தாதியர் வேலைகளுக்காக நூற்றி அறுபத்தி இரண்டு இலங்கையர்கள் அங்கு சென்றுள்ளார்கள். இலங்கையின் பிரபல நடிகையான சுசந்தா சந்திரமாலி காலமானார். நீண்ட காலமாக நோய்வாய்ப்பட்டிருந்த அவர் தனது அறுபத்தி ஓராவது வயதில் இன்று காலமானார். இவர் இளநடிகையான திசிரி யுவினிகாவின் தாயாராவார். புனித ரம்லான் மாதம் இன்று ஆரம்பமாகிறது. இந்திய செய்திகளில் எல்லை தாண்டி மீன்பிடித்ததாக கைது செய்யப்பட்டு இலங்கை சிறையில் உள்ள மீனவர்களையும் படகையும் உடனடியாக விடுதலை செய்ய வலியுறுத்தி நேற்று காலை தொடங்கிய உண்ணாவிரத போராட்டத்தை மாலையுடன் முடித்துக் கொண்ட மீனவர்கள் நேற்றிரவிலிருந்து காத்திருப்பு போராட்டத்தை தொடங்கியிருக்கிறார்கள். எனது கவலைகள் அனைத்தும் மாநில உரிமைகள் பற்றியதுதான் என்று முதலமைச்சர் ஸ்டாலின் தெரிவித்திருக்கிறார். சென்னை கோபாலபுரத்தில் முதலமைச்சர் ஸ்டாலின் செய்தியாளர்களுக்கு அளித்த பேட்டியில் மாநில சுயாட்சி இருக்க வேண்டும், இந்தி திணிப்பு கூடாது என்பதே தனது பிறந்தநாள் வாழ்த்துச் செய்தி என்று குறிப்பிட்டிருக்கிறார். திராவிட முன்னேற்ற கழக தலைவரும் முதலமைச்சருமான ஸ்டாலின் இன்று தனது எழுபத்தி இரண்டாவது பிறந்த நாளை கொண்டாடுகிறார். இதையொட்டி அரசியல் தலைவர்கள் பலரும் அவருக்கு வாழ்த்துக்களை தெரிவித்து வருகிறார்கள். கூட்டணிகளின் ஒற்றுமையை எரிச்சலுடன் பார்க்கும் எதிர்க்கட்சிகளின் ஆசையில்தான் மண் விழுமே தவிர திராவிட முன்னேற்ற கழக கூட்டணியில் ஒருபோதும் விரிசல் வராது என்று முதலமைச்சர் ஸ்டாலின் திட்டவட்டமாக தெரிவித்திருக்கிறார். தமிழ்நாட்டில் மீண்டும் திராவிட மாடல் ஆட்சி அமைய தாங்கள் துணை நிற்போம் என்று திராவிட முன்னேற்ற கழக கூட்டணி தலைவர்கள் தெரிவித்திருக்கிறார்கள். இரண்டாயிரத்தி நாற்பத்தி ஏழில் உலகின் மிக பெரும் பொருளாதாரமாக இந்தியா உருவெடுக்க சராசரியாக ஏழு தசம் எட்டு சதவீத வளர்ச்சி தேவை என்று உலக வங்கி நேற்று தெரிவித்திருக்கிறது. நிகழ் நிதியாண்டின் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அக்டோபர் முதல் டிசம்பர் வரையான மூன்றாவது காலாண்டில் நாட்டின் மொத்த உள்நாட்டு உற்பத்தி ஆறு தசம் இரண்டு சதவீதம் வளர்ச்சியை கண்டுள்ளது.
இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து நிதியாண்டில் தொழிலாளர் வருங்கால வைப்பு நிதி மீதான வட்டி வீதத்தை எட்டு தசம் இரண்டு ஐந்து சதவீதமாக தொடர தொழிலாளர் வருங்கால வைப்பு நிதி ஆணையம் முடிவெடுத்துள்ளது. ஆந்திரத்தில் தேர்தலின் போது அறிவிக்கப்பட்ட முக்கிய வாக்குறுதிகளான பள்ளி மாணவ மாணவியருக்கு ஆண்டுக்கு பதினையாயிரம் ரூபாய், விவசாயிகளுக்கு ஆண்டுக்கு இருபதனாயிரம் ரூபாய், பெண்களுக்கு மாதம் ஆயிரத்தி ஐநூறு ரூபாய் இலவச பேருந்து பயணம் உள்ளிட்டவை அமுல்படுத்தப்படும் என்று ஆந்திர மாநில வரவு செலவு திட்டத்தில் அறிவிக்கப்பட்டுள்ளது. ஐஐடி, ஐஐஎம் உள்ளிட்ட உயர்கல்வி நிறுவனங்களில் மாணவர்கள் தற்கொலைகள் தொடர்வது துரதிருஷ்டவசமானது. இந்த நிலைமையை ஆராய விரிவான நடைமுறை வகுக்கப்பட வேண்டும் என்று உச்சநீதிமன்றம் தெரிவித்துள்ளது. தேசிய பட்டியலினத்தவர் ஆணையத்தில் இரண்டு முக்கிய பதவிகள் ஓராண்டாக நிரப்பப்படாமல் உள்ளது. இது மத்திய அரசின் தலித் விரோத மனநிலையை வெளிக்காட்டுவதாக மக்களவை எதிர்க்கட்சித் தலைவர் ராகுல் காந்தி விமர்சித்துள்ளார். மத்தியில் நிரந்தரமாக ஆட்சியில் இருக்க வேண்டும் என்பதற்காகவே தொகுதி மறுசீரமைப்பை பாரதிய ஜனதா கையில் எடுத்துள்ளதாக தெலுங்கானா முதலமைச்சர் ரேவந்த் ரெட்டி குற்றம் சாட்டியிருக்கிறார். போலீஸ் விசாரணைக்கு நேரில் ஆஜராகிய நாம் தமிழர் கட்சி ஒருங்கிணைப்பாளர் சீமான் விரும்பி உறவு வைத்துக் கொண்ட நடிகை விஜயலட்சுமி பின்னர் திரும்பிச் சென்று விட்டதாக ஒப்புதல் வாக்குமூலம் அளித்திருப்பது பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கிறது. மும்மொழி கொள்கைக்கு எதிரான அனைத்து கட்சி கூட்டத்தில் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகமும் பங்கேற்க இருப்பதாக முதல்வர் ஸ்டாலின் தெரிவித்திருக்கிறார். தெலுங்கானாவில் சுரங்க நிலச்சரிவில் சிக்கிய எட்டு பேர் பலியானதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. உத்தரகாண்ட் மாநிலம் சமோலி மாவட்டத்தில் நேற்று ஏற்பட்ட பனிச்சரிவில் குறைந்தது ஐம்பத்தி ஏழு பேர் பனியின் கீழ் சிக்கிக் கொண்டார்கள். சென்னையில் ஆபணத்தங்கத்தின் விலை சவரனுக்கு நூற்றி அறுபது ரூபாய் குறைந்து அறுபத்தி மூவாயிரத்தி ஐநூற்றி இருபது ரூபாவுக்கு விற்பனையாகிறது. ஆபணத்தங்கம் கிராமுக்கு இருபது ரூபாய் குறைந்து ஏழாயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பது ரூபாவுக்கு விற்பனை செய்யப்படுகிறது. உலகச் செய்திகளில் முன்னூற்றி ஐம்பது மொழிகள் பேசும் அமெரிக்காவில் ஆங்கிலத்தை அமெரிக்காவின் ஆட்சி மொழியாக அறிவிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் தற்போது முடிவெடுத்திருக்கிறார். அமெரிக்காவின் வெள்ள மாளிகையில் ரஷ்யா உக்ரைன் போரை முடிவுக்கு கொண்டுவர நடத்தப்பட்ட சந்திப்பு எதிர்பாராத விதமாக வாக்குவாதத்தில் முடிவுக்கு வந்துள்ளது. அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் தம்மை அவமதித்ததாக உக்ரைன் அதிபர் விளாடிமிர் செலன்ஸ்கி குறை கூறியிருக்கிறார். மூவாண்டுகளாக தொடரும் போரை முடிவுக்கு கொண்டுவர செலன்ஸ்கி தடையாக இருந்ததாக ட்ரம்ப் தெரிவித்தார். அமெரிக்காவுக்கும் ரஷ்யாவுக்கும் இடையே மீண்டும் நேரடி விமான போக்குவரத்தை தொடங்குவது தொடர்பாக துருக்கியில் இரண்டு நாடுகளும் ஆலோசனை நடத்தியிருக்கின்றன. ஜெர்மனியில் அடுத்த ஆட்சி அமைப்பதற்காக இந்த வாரம் நடைபெற்ற தேர்தலில் முதலிடத்தை பிடித்த ஃபெர்ரிஷ் மேர்ஸ் தலைமையிலான கொன்சர்வேட்டிவ் கட்சி கூட்டணியும் தற்போதைய பிரதமர் ஒலாப் சால்ஸ் தலைமையிலான சோசல் ஜனநாயக கட்சியும் தீவிர பேச்சுவார்த்தைகளில் தற்போது ஈடுபட்டிருக்கின்றன.
வெளிநாடுகளுக்கு உதவி அளிப்பதற்கான நிதி ஒதுக்கீட்டை பிரிட்டன் பிரதமர் கியர் ஸ்டார்மர் வெகுவாக குறைத்துள்ளதை தொடர்ந்து சர்வதேச மேம்பாட்டுத்துறை அமைச்சர் அன்லிஸ் டாட்ஸ் தனது பதவியை ராஜினாமா செய்திருக்கிறார். வங்கதேசத்தில் பிரதமர் ஷேக் ஹசீனா தலைமையிலான ஆட்சி கவிழ்வதற்கு காரணமாக இருந்த போராட்டத்தை முன்னின்று நடத்திய மாணவர் அமைப்பினர் புதிய அரசியல் கட்சியை நேற்று தொடங்கியிருக்கிறார்கள். பாகிஸ்தான் கைபர் பக்துன்காவில் மசூதியில் நடத்தப்பட்ட குண்டுவெடிப்பு தாக்குதலில் குறைந்தது ஐந்து பேர் அங்கு பலியானார்கள். சீனாவிலிருந்து சிங்கப்பூருக்கு காரில் வந்த ஒருவர் மீது இணையவாசிகளின் கவனம் திரும்பியிருக்கிறது. வடகொரியா ஐந்தாண்டுக்கு பிறகு மீண்டும் சுற்றுப்பயணிகளை வரவேற்கிறது. சீனாவைச் சேர்ந்த சுற்றுலா நிறுவனங்கள் பயணிகளை வடகொரியாவுக்கு கொண்டு செல்லும் முதல் தரப்பாக இருக்கிறது. ஜப்பானின் நாகசுமி நகரில் அமைந்துள்ள பூங்காவே உலகின் ஆகச்சிறிய பூங்கா என்று அங்கீகரித்துள்ளது கினஸ் உலக சாதனை புத்தகம். பூங்கா சைவதசம் இரண்டு நான்கு சதுர மீட்டர் பரப்பளவில் இருக்கிறது. மலேசியாவில் பயிற்சி மருத்துவரின் சிகிச்சைக்கு பிறகு மூன்று வயது சிறுமி இறந்ததாக தாயொருவர் குறை கூறியிருக்கிறார். இரண்டாயிரமாம் ஆண்டுகளுக்கு முன்னர் வெசுவிஸ் எரிமலை வெடிப்பில் இறந்த இளம் நபரின் மூளை கண்ணாடியாக மாறியதாக தெரிய வந்துள்ளது. மிகவும் சூடான சாம்பலில் அவரது மூளை புதை படிவமாக்கப்பட்டுள்ளது. போலந்தில் இனிப்பு தின்பண்டங்களை கொண்டாடுவதற்கென்று தனி நாள் உண்டு என்று உங்களுக்கு தெரியுமா? ஃபேட் தேர்ஸ்டே எனப்படும் நாளில் மக்கள் தின்பண்டங்களை கவலையின்றி சாப்பிடுவது அங்கு வழக்கம். அதையொட்டி நாடு முழுவதும் கடைகளில் நீண்ட வரிசைகள் காணப்பட்டிருக்கிறது. பிலிப்பைன்ஸில் பிடிபட்ட சுறாவின் வயிற்றில் மனித கை கண்டுபிடிக்கப்பட்டுள்ளதாக அந்த நாட்டு காவல்துறை தெரிவித்துள்ளது. இருபது கிலோ கிராம் எடை கொண்ட சுறாவை விற்பனைக்காக வெட்டும் போது அதன் வயிற்றிலிருந்து சுமார் முப்பது சென்டிமீட்டர் நீளம் கொண்ட கை விழுந்ததாக தெரிவிக்கப்படுகிறது. மைக்ரோசாப்ட் நிறுவனம் ஸ்கைபி இணைய சேவையை நிறுத்த உள்ளது. அந்த சேவை இரண்டாயிரத்தி மூன்றாம் ஆண்டில் அறிமுகம் செய்யப்பட்டது. இரண்டாயிரத்தி பதினோராம் ஆண்டில் மைக்ரோசாப்ட் நிறுவனம் ஸ்கைபி சேவையை வாங்கியது. இந்த ஆண்டு மே மாதம் முதல் ஸ்கைபி இருக்காது என்று ஸ்கைபி தளம் அதன் சமூக ஊடகங்களில் தெரிவித்திருக்கிறது. மெட்டா நிறுவனம் அதன் சொந்த செயற்கை நுண்ணறிவு செயலியை அறிமுகம் செய்ய இருப்பதாக அறிவித்திருக்கிறது. போப் பிரான்சிஸுக்கு மீண்டும் மூச்சு திணறல் ஏற்பட்டதாக வத்திக்கான் தெரிவித்துள்ளது. நுரையீரல்களில் பிடிப்பு ஏற்பட்டதாக குறிப்பிடப்படுகிறது. விளையாட்டுச் செய்திகளில் ஆஸ்திரேலிய ஆப்கானிஸ்தான் இடையிலான நேற்றைய போட்டி மழையால் கைவிடப்பட்டதால் ஆஸ்திரேலிய அணி அரையிறுதிக்கு முன்னேறியிருக்கிறது. இங்கிலாந்து அணியின் கேப்டன் பொறுப்பில் இருந்து விலக உள்ளதாக ஜோஸ் பட்லர் அறிவித்திருக்கிறார். பாகிஸ்தான் அணியை புதிதாக கட்டமைக்கும் நேரம் வந்துவிட்டதாக அந்த அணியின் முன்னாள் கேப்டன் மெயின் கான் தெரிவித்திருக்கிறார்.
பிரபல டென்னிஸ் வீரர் யானிக் சின்னர் லாரியஸ் விருதுக்கான போட்டியிலிருந்து விலகுவதாக அறிவித்திருக்கிறார். சுமார் ஓராண்டுக்கு முன்பு நடைபெற்ற ஊக்கமருந்து சோதனையில் முடிவு அவருக்கு எதிராக வந்திருப்பதால் மூன்று மாதத்துக்கு டென்னிஸ் போட்டிகளிலிருந்து விளையாட தடை விதிக்கப்பட்டுள்ளது. பராக் மாஸ்டர்ஸ் சர்வதேச செஸ் போட்டியில் தமிழக வீரர் பிரக்ஞானந்தா வெற்றி பெற்றிருக்கிறார். நிறைவாக இன்றைய நாணய மாற்று வீதங்கள் அனுசரணை தருகின்றார்கள். தற்போது உடனுக்குடன் இலங்கை இந்திய உலக செய்திகளை இணையத்தினூடாக தந்து கொண்டிருக்கும் எமது உத்தியோர்வ இணையதளமான W W W dot T R T Tamiloli dot com. இந்த இணையத்தினூடாக TRT தமிழொலியின் நேரடி நிகழ்ச்சிகளையும் மறு ஒலிபரப்புகளில் சிலவற்றையும் நீங்கள் கேட்கலாம். ஒரு யூரோ இலங்கை பிரமதியில் முன்னூற்றி ஆறு ரூபாய் ஐம்பத்தி மூன்று சதம், இந்திய பிரமதியில் தொண்ணூறு ரூபாய் எண்பத்தி இரண்டு சதம். ஒரு யுஎஸ் டாலர் இலங்கை பிரமதியில் இருநூற்றி தொன்னூற்றி ஐந்து ரூபாய் இருபது சதம், இந்திய பிரமதியில் எண்பத்தி ஏழு ரூபாய் நாற்பத்தி ஏழு சதம். ஒரு சுவிஸ் பிராங்க் இலங்கை பிரமதியில் முன்னூற்றி இருபத்தி ஏழு ரூபாய், இந்திய பிரமதியில் தொன்னூற்றி ஆறு ரூபாய் எண்பத்தி ஒன்பது சதம். ஒரு ஐக்கியராட்சிய பவுண்ட் இலங்கை பிரமதியில் முன்னூற்றி எழுபத்தி ஒரு ரூபாய் முப்பது சதம், இந்திய பிரமதியில் நூற்றி பத்து ரூபாய் ஐந்து சதம். ஒரு கனடியன் டாலர் இலங்கை பிரமதியில் இருநூற்றி நாலு ரூபாய் இருபத்தி ரெண்டு சதம், இந்திய பிரமதியில் அறுபது ரூபாய் ஐம்பத்தி மூன்று சதம். கேட்டது TRT தமிழொலியின் காலையொலிபரப்பான வணக்கம் தமிழொலியில் இடம்பெற்ற TRT தமிழொலியின் முதன்மைச் செய்திகள். முதன்மைச் செய்திகளுக்கான அனுசரணை வழங்கியுள்ளார்கள் பிரான்சில் உள்ள விடி கேஷ் அண்ட் கேரி, விடி சூப்பர் ஸ்டோர் நிறுவனத்தினர். உங்கள் செய்தி கேட்கும் ஆர்வத்துக்கு நன்றி நேர்களே.